யார்கிட்ட எதை எப்படி கேட்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. திரு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட கூட அந்த சம தூத்துக்குடி சம்பவம் போதெல்லாம் இப்படிதான் கேட்டாங்க. அவர் ஏ யாரு நீ எல்லாம் கேட்டோன்னே உரிமையில் கேட்டு விட்டாருனாங்க. இப்போ எல்லாரையுமே எல்லா இடத்துலையுமே தொடர்ச்சியா பண்றாங்க. இப்போ திரு Annamalai அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லா விஷயங்களையும் ஆதாரத்தோட பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நெருக்கத்துல ஒரு எக்கோ வச்சு எடுத்த மாதிரி யார் என்ன பேசுனாங்க அப்படின்னு புரியக்கூடாது, ஆனா இவர் ஏதோ பேசுறாருன்ற தொனியில மட்டும் அந்த ஆங்கிள் செட் பண்ணிருக்காங்க. நீங்க கேமரா ஆங்கிள் நல்லா பாருங்க, வேற யாரும் எடுத்த மாதிரி தெரியல, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சைட்ல இருந்தா எடுக்கிறாங்க மாத்தி இந்த திருப்பி திருப்பி. ஆனா என்னன்னா அவர் வந்து ஏதோ கொஞ்சம் கோபமா பேசுற மாதிரி ஒரு ரியாக்ஷனு. ஆனா Annamalai அவர்கள் எந்த இடமா இருந்தாலும் நீங்க பல இடத்துல பார்த்துருக்கலாம், அவர் வந்து யாரா இருந்தாலும் அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு மரியாதையா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் என்னைக்குமே யாரையும் தாழ்த்தி பேசினது இல்லை. ஆனா வந்து அவர் ஒரு சில இடத்துல கிண்டல் கேலியுமா பேசினா கூட, அதாவது இருநூறு ரூபாய் ஊப்பின்று கிண்டல் பண்ணா கூட அதையும் மரியாதையாக சொல்லக்கூடியவர். அண்ணா உங்களுக்கு இருநூறு ரூபா வந்துருங்கண்ணா, அண்ணா உங்களுக்கு நானூறு ரூபா வந்துருங்கண்ணா, அப்பொழுது கூட அந்த மரியாதையோடு தான் பேசக்கூடியவர். இது கூட்டணி கட்சி தீர்மானம், திமுகவும் கூட்டணி கட்சி தீர்மானம். நீங்க எப்படி அனைத்து கட்சின்னு சொல்லுவீங்க? admk போனாங்க, அவங்க இதை ஆதரிச்சாங்களா? இந்த தீர்மானத்தை ஆதரிக்கல. அப்புறம் விஜய் போலண்ட. இப்ப யார் இவங்க எதிர இருக்கிறதுல யார் இதை ஆதரித்தார்கள்? இவர்களை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் மெயின் கட்சியா யார் ஆதரிச்சாங்க? தவறு நடக்காம இருக்கிறது தான் சட்ட ஒழுங்கை காப்பாத்துறது. நீங்க தவறு நடந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து அந்த குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் பாத்தீங்களா, நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துல, ரெண்டு நாள்ல, ஒரு வாரத்துல. அப்போ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது ஒரு ஆறு மாசம் முன்னாடி நினைக்கிறேன், மூணு நாள்ல கைது பண்ணிட்டோமே அந்த குற்றவாளிகளை, அதுதான் எங்கள் ஆட்சியின் சிறப்புன்றாரு. ஒண்ணு நடக்கலன்னு ஆதாரம் கொடுங்க, நடந்துச்சுன்னா நான் பண்ணல சார், ஆபீசர் பண்ணிருக்காங்க, நீங்க அவங்க சரி. இதுல ஒரு கேள்வி, இதுவரைக்கும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக இங்கே ஆள் எடுத்தாங்க, ஏற்கனவே தனியார் மூலமா டெண்டர் இது பிரைவேட் சோர்சிங்ல ஆள் எடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க நிறைய வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏஎன்ஐ தனியார் செய்தி நெறியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போல ஒரு காட்சிகள் வந்துட்டு இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அதை பாத்தீங்களா? அதை பார்க்கும்போது உங்களோட எப்படி சார் இருக்கு? எப்படி உங்களோட கருத்து என்ன சார்?
சார், மீண்டும் ஒரு விஜயகாந்த் அவர்களை இங்க கண்ணு முன்னாலே காட்டுறதா இவங்க ரெடி பண்றாங்க அப்படின்னு தோணுது சார். ஏன்னா தொடர்ச்சியாக இங்க இந்த திமுக அப்படிங்கிறதுக்கு எதிரான ஒரு யார் நிலையை எடுத்து வந்தாலும் அவர்கள் வந்து மக்கள் கிட்ட வந்து அவர்கள் ஒரு முரணாவே காட்டுறதுங்கிறது ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து பார்த்துருக்கிறோம். ஜெயலலிதா அவங்கள வந்து ஊழலுங்கும் போது அவங்க வீடு பூந்து செருப்புகளை குறி வச்சு காட்டினதா இருக்கட்டும், புடவையை காட்டுறதா, அந்த மாதிரி எதிராக காட்டுறதா இருக்கட்டும். ஒண்ணு, திரு விஜயகாந்த் அவர்கள் ஸ்ட்ராங்கா பேசின காலத்துல அவரை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ டார்ச்சர் பண்ணி, மென்டல் டார்ச்சர் பண்ணி, ஒரு பேட்டின்ற பேர்ல ஏர்போர்ட்ல வந்து பேசி அவர் அவர் எங்க போனாலும் பண்ணுவாங்க. இப்ப அதே தான் திரு Annamalai அவர்கள்ட்ட. அதாவது நீங்க எந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், யார்கிட்ட எதை எப்படி கேட்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு.
திரு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட கூட அந்த சம தூத்துக்குடி சம்பவம் போதெல்லாம் இப்படிதான் கேட்டாங்க. அவர் ஏ யாரு நீ எல்லாம் கேட்டோன்னே உரிமையில் கேட்டு விட்டாருனாங்க. இப்போ எல்லாரையுமே எல்லா இடத்துலையுமே தொடர்ச்சியா பண்றாங்க. இப்போ திரு Annamalai அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லா விஷயங்களையும் ஆதாரத்தோட பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன இவங்களுக்கு எப்படியாச்சும் இவரை வந்து ஒரு முரணா காட்டணும், அந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற விதத்துல. இன்னொன்னு, அந்த காணொலி பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கத்துல ஒரு எக்கோ வச்சு எடுத்த மாதிரி யார் என்ன பேசுனாங்க அப்படின்னு புரியக்கூடாது, ஆனா இவர் ஏதோ பேசுறாருன்ற தொனியில மட்டும் அந்த ஆங்கிள் செட் பண்ணிருக்காங்க. நீங்க கேமரா ஆங்கிள் நல்லா பாருங்க, வேற யாரும் எடுத்த மாதிரி தெரியல, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சைட்ல இருந்தா எடுக்கிறாங்க மாத்தி இந்த திருப்பி திருப்பி. ஆனா என்னன்னா அவர் வந்து ஏதோ கொஞ்சம் கோவமா பேசுற மாதிரி ஒரு ரியாக்ஷனு, அவர் வந்து சத்தம் போட்டு பேசுற மாதிரி இப்படிதான் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து தொடர்ச்சியா இந்த திராவிடர் கட்சி திராவிடர் கட்சி இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஸோ ஆனா Annamalai அவர்கள் எந்த இடமா இருந்தாலும் நீங்க பல இடத்துல பார்த்துருக்கலாம், அவர் வந்து யாரா இருந்தாலும் அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு மரியாதையா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் என்னைக்குமே யாரையும் தாழ்த்தி பேசினது இல்லை. ஆனா வந்து அவர் ஒரு சில இடத்துல கிண்டல் கேலியுமா பேசினா கூட, அதாவது இருநூறு ரூபாய் ஊப்பின்று கிண்டல் பண்ணா கூட அதையும் மரியாதையாக சொல்லக்கூடியவர். அண்ணா உங்களுக்கு இருநூறு ரூபா வந்துருங்கண்ணா, அண்ணா உங்களுக்கு நானூறு ரூபா வந்துருங்கண்ணா, அப்பொழுது கூட அந்த மரியாதையோடு தான் பேசக்கூடியவர். இந்த அளவெல்லாம் இறங்கி பேசுறவர் இல்லை. இது வந்து ஒரு சார் பொது இடத்துல வராங்க, எவ்வளவோ பிரச்சனையில வருவாங்க, அவங்கள போய் ஒரு டென்ஷன் பண்ணி விட்டு ஏதோ ஒண்ணு அவங்கள பேசி விட்டு பண்ணணும். நம்ம சார் விஜயகாந்த் சார் எவ்வளவு அமைதியானவர், அவரை அரசியலுக்கு வந்த பின்னாடி அவரை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க. திரு வைகோ அவர்கள் கட்சி ஆரம்பித்த பின்னாடி அவரை எவ்வளவு இடத்துல எப்படிலாம் வசைப்பாடுங்க. ஸோ இது வந்து அவர்கள் தொடர்ச்சியா செய்யறதா. ஸோ இது வந்து உண்மை ஒரு கிளியரான ஆடியோ வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனாலும் இதற்கு பின்னால் ஒரு ஏன்னா நிருபர் யாருன்னு பார்க்கணும், அந்த நிருபர் எதுல இருந்து வந்திருக்கார், யார் அனுப்பி வந்திருக்காருன்னு பார்க்கணும். நீங்க ஒரு அமை ஒரு ஊடகத்திலே வந்திருக்கலாம், நான் வந்து ஃப்ரீலான்சர்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் முன்னாடி எங்க இருந்தார்? அவர் திமுக சார்ந்த குழுமத்திலிருந்து வராரு, அங்கிருந்து வராரு ஃப்ரீலான்சர். அப்ப எதுல ஃப்ரீலான்சர் எப்படி பண்றீங்கன்னு கேட்டாலும் அவர்கள் சார்பு ஊடகமா தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே திட்டமிட்டு இங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் சார். இது வந்து புதுசு கிடையாது, தமிழ்நாட்டுக்கு புதுசு இல்லை. அனைவரையும் இப்படி ஆக்கிவிட்டு முரண் முரணாக காட்டுவது என்பது ஒரு வேலை.
இப்ப தமிழகத்துல வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் எதற்கு பாத்தீங்கன்னா தமிழக அரசு எதிர்த்தாங்க, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க, உச்ச நீதிமன்றத்துல மனுவும் தொடுத்திருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
சார் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா காலையில ஒரு தீர்ப்பு வந்தது. ஆக்சுவலா அங்க ஒரு இதை எதிர்த்து கேஸ் போட்டவங்க ஒருத்தவங்களுக்கு அபராதம் போட்டு இதை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க ஒரு ஒரு வழக்குல. சார் இது இவங்க வந்து திமுக வந்து இங்க எதிர்க்கிறாங்க, அந்த எஸ்ஐஆர் என்பதை எதிர்க்கிறார்கள். அதுக்கான ஒரு விளக்கம் கூட அவங்களுக்கு சொல்ல தெரியல, சரிங்களா? விளக்கமே சொல்ல தெரியல. இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு போறாரு துணை முதல்வர். அந்த அளவு தான் இவங்களுக்கான புரிதல் இருக்கு, இது புரிதல் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக சொல்றேன். ஆஹ் இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஒரு தீர்மானம் போட்டாங்க சார். சட்டசபையில தீர்மானம் போடுங்க, நீங்க தானே ஆளுங்கட்சி, ஏன் சட்டசபையில தீர்மானம் போடல? கேரளா போட்டுச்சு இல்ல, நீங்க ஏன் போடல சட்டசபை தீர்மானம்? அப்படி இது உண்மையாவே நீங்க எதிர்க்கிறவரா இருந்தா, இது தவறான ஒரு விஷயமாக இருந்தால் இருந்தால் நீங்க சட்டசபை தீர்மானம் எல்லாம் போட்டிருக்கணும், ஏன் போடல நீங்க?
அப்போ உங்களுக்கு இது தெரியுது, நம்ம எதுக்கு வந்து சும்மா தான், அரசியலுக்காக தான். சட்டசபை தீர்மானம் போட்டால் அதற்கு கேள்விகள் ஆயிரத்தி எட்டு வரும், பதில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இது வந்து கூட்டணி கட்சி எல்லாம் வச்சுக்கிட்டு அனைத்து கட்சி தீர்மானமே கிடையாது. இது முதல்ல இது கூட்டணி கட்சி தீர்மானம், திமுகவும் கூட்டணி கட்சி தீர்மானம். நீங்க எப்படி அனைத்து கட்சின்னு சொல்லுவீங்க? அதிமுக போனாங்க, அவங்க இதை ஆதரிச்சாங்களா? இந்த தீர்மானத்தை ஆதரிக்கல. அப்புறம் விஜய் போலன்ட்டார். இப்ப யார் இவங்க எதிர இருக்கிறதுல யார் இதை ஆதரித்தார்கள்? இவர்களை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் மெயின் கட்சியா யார் ஆதரிச்சாங்க? ஆதரிக்கல. சோ இந்த எஸ்ஐஆர் என்பதை இவர்கள் எதிர்ப்பதற்கு காரணம் இப்ப வந்துருச்சு. சரி, இவங்க கூட்டணி கட்சி அந்த தீர்மானத்தையே நல்லா பாருங்க. நீங்க கமல் சொல்றாரு இது தேவைதான், ஆனால் இப்பொழுது அல்ல. தேவை எதற்கு? இது தேவைன்றார்ல, அப்ப தேவைப்படுற சுச்சுவேஷன் தமிழ்நாட்டுல இருக்குல்ல, அப்ப இப்ப பண்றதுல என்ன பிரச்சனை? தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் டைம் இருக்கு. ஜனவரி பிப்ரவரியில தான் தேர்தல் தேதி அறிவிச்சு அதுக்கு பிறகுதான் நடைமுறைகள் வரும். அப்போ அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்போ இப்பவே பண்றதுல என்ன பிரச்சனை? ஆறு மாசம் டைம் இருக்கு. இவங்க கொடுத்த மூணு மாசம் டைம்ல ஜனவரிக்கு அப்புறம் அப்பீல் பண்ணி ஓகே பண்ணி போறவங்க எல்லாம் இருக்காங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை? இது வந்து அரசியலுக்காக இவங்க பண்றது. இன்னொன்னு, இவங்க இருக்கக்கூடிய அந்த ஓட்டுகள், மாற்று ஓட்டுக்கள், கள்ள ஓட்டுக்கள், திருட்டு ஓட்டுக்கள் எல்லாரும் வெளியில வந்துடும். சார் இவருடைய தொகுதியில வந்து ஒரே இடத்துல எண்பது பேர் இருக்காங்கன்னு ஒருத்தர் கொடுக்குறாரு, அதே நீங்க செக் பண்ண மாட்டேன்றீங்க. நான் செக் பண்றேன்ற சொல்றீங்களா? அது பொய்ன்றீங்க. போய் செக் பண்ணீங்களா? அப்ப நீங்க சொன்னது மட்டும் எப்படி? சரி, பீகார்ல கொடுத்தாங்களே, ஒரு ஆதாரம் கொடுக்க முடியுதா? தோத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டுல இது இன்னொன்னு, இவங்க திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக இருந்தாங்க. சார் ஆறு ஸ்டேட்ல பண்றாங்க சார். அடுத்த வருஷம் தேர்தல் வரக்கூடிய ஆறு ஸ்டேட்ல பண்றாங்க. தமிழர்களுக்கு மட்டும் எதிரானதுன்னு எதுக்கு திருச்சி விடுறாங்க? இது தமிழர்களுக்கு மட்டும் எதிரான, இது எல்லா ஸ்டேட்லயும் பண்ணக்கூடியது. அடுத்தடுத்த தேர்தல் வரக்கூடிய மாநிலத்துல பண்ணுவாங்க கண்டிப்பா. இப்ப ஆறு இது அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு பயம், இவங்க பேர்ல இருக்கிற ஓட்டுல வந்து சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே சென்னையில கலைஞர் சொன்னாரா இல்லையா, தேர்தல் கமிஷன் அதை சீராய்வு சீர் இப்பொழுது சீராய்வு செய்ய வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும், அதெல்லாம் செக் பண்ணணும், அது வந்து நிறைய கள்ள ஓட்டுகள் இருக்குன்னு கலைஞர் சொன்னார்ல. அப்ப இவங்க ஏன் பதறணும்? இது அரசியலுக்காக. சரி, திரு இவர் அந்த அரசியல் இயக்கம் கிடையாது, அவர் அரசியலுக்கு இது கிடையாது, தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டாங்க. இருந்தாலும் அவர் ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லி நடத்துறாரு திரு சாரங்கபாணி, சாரி திரு வீரமணி. அவரு இந்த முக்கியமா இதுல இந்த எஸ்ஐஆர்ல தவறு சொல்லக்கூடியது, பேராபத்தா இருக்கக்கூடியது பிஎல்ஓக்கள், பூத் லெவல் ஆபீசர்ஸ்னு ஒன்று உருவாக்கி இருக்காங்க. That is அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்றார் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஆட்சி இருந்த போது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குல தேர்தலுக்கு முன்ன, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்ன ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதே காங்கிரஸ் கட்சி பிஎல்ஓ மீட்டிங் போட்டுதா இல்லையா? தேர்தல் ஆணையம் அப்போ பிஎல் தேர்தல் ஆணையம் பிஎல்ஓ மீட்டிங் போட்டாங்க. இப்ப இது பாஜக கொண்டு வந்த அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்றீங்கல்ல, கொண்டு வந்தது காங்கிரஸ். அப்ப யார் இவர் சொல்றாரு? வைகோ வெளியில வந்து சொல்றாரு, முதல்வர் அவர்களுக்கு தெரியாமல் பேசுகிறார் என்றார். அவருக்கு யார் முதல்வர் என்னன்னே தெரியல.
இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம், இந்த கூட்டம் போட்ட தீர்மானம், இந்த தீர்மானத்துக்கு மக்கள்லாம் வேற பலிகடா ஆகுறாங்க. தைரியம் இருந்தால் சட்டசபையில தீர்மானம் போட்டு கொண்டு போய் கொடுக்கட்டும். யார்கிட்ட கொடுப்பாங்க? சட்டசபை தீர்மானத்தை யார்கிட்ட கொடுப்பாங்க? கவர்னர் போவோம், அவர் அதை அனுப்புவாரு.
ஆள்.
அவர் அனுப்பினோடனே அவங்களுக்கு இப்ப ஏற்கனவே எவ்வளவு நாள்ல அப்ரூவல் கொடுக்கணும்னு கேஸ் அங்க, அப்ப அப்ரூவல்லாம் கிடைக்காது, இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதனால இந்த வேலையை சும்மா அரசியலுக்காக இந்த வேலையை விட்டுருக்காங்க.
அரசியலை தாண்டி உள்நோக்கம் எதுவும் இருக்குமா சார் திமுகவுக்கு? முக்கிய காரணம் ஏதாவது?
அதுதான் சார் அரசியல் தான், அரசியல் தான். இவங்களுக்கான ஓட்டுகள் பாதிக்கும். சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல சென்னையில கொளத்தூர் தொகுதியிலையும் கலைஞர் அவர்கள் போட்டி போட்ட தொகுதியிலையும் கள்ள வாக்குகள் அவ்வளவு இருக்கின்றன சொன்னாரு. அப்புறம் ஜெயிச்சது யாரு? பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சது யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சது யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிச்சது யாரு? இப்போ செக் பண்ணாங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் போயிரும்ல சார். இவங்க தான் சார் ஜெயிச்சாங்க கண்டினியூஸா. அப்போ கள்ள ஓட்டுகள் இங்க அதிகம் இருக்கின்றன கலைஞர் சொன்ன அந்த செய்தி உண்மை என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறுல செக் பண்ணல, விட்டுட்டாங்க. அன்னைக்கு அன்னைக்கு நெருக்கத்துல, தேர்தல் நெருக்கத்துல சொன்னாரு, விட்டுட்டாங்க, பார்க்க முடியல. இப்போ பா அதுக்கப்புறம் மூணு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஓட்டுகள்லாம் யாருக்கு போட்டாங்க? அந்த கள்ள ஓட்டெல்லாம், அந்த திருட்டு ஓட்டு, அந்த தவறுன ஓட்டு, மாறிய ஓட்டு, எது வேணா சொல்லலாம், அது யாருக்கு போட்டாங்க? அப்ப அந்த வாக்காளர்கள்லாம் யாருக்கு? இவங்களுக்கு தானே போட்டிருக்கிறாங்க. இப்ப அதை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, இப்ப அதை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, கண்டுபிடிச்சு நீக்கிட்டாங்கன்னா போயிடும் சார். இவங்க கூட இவருக்கு உதவியா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரத்துக்கு இருந்த பிரசாந்த் கிஷோர் ரெண்டு ஊர்ல எனக்கு ஓட்டு இருக்கு, இப்போ உன்னை நான் கேன்சல் பண்ணிக்க விரும்புறேன்னு எழுதி கொடுத்தாருல, அது இங்க சாத்தியமா இல்லையா? கமலுக்கு ஓட்டு இல்லைன்னாங்க சார், கமலஹாசனுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி ஓட்டு போடாம போனார் ஒரு தடவை, எனக்கே ஓட்டு இல்லைன்ட்டாங்கன்னாரு. எப்படி சார் நடக்கும்? அப்போ இங்க சில பிரச்சனைகள் இருக்கு, அப்ப அதை சரி பண்ணணும்ல. சரி பண்ண விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் சொல்றீங்க, கமலே சொல்றாரு என்னுடைய வாக்கு இல்லை போய்விட்டதுன்னு. பண்ணுங்க, சரி பண்ண சொல்லுங்க. இப்ப தேவை இருக்கு, தேவை இருக்கு, ஆனா இப்ப பண்ணாதீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தலில் இருபத்தாறு தேர்தலில் நீங்க வந்துருவீங்க, அதற்கு பிறகு அதை பண்ணிக்கலாங்கும் போது என்ன லாபம்? தவறு நடந்த பின் செய்வது என்ன பிரயோஜனமா இருக்கும்? அதுதான் இவங்க அரசியல் கருதி இவங்க தோத்துருவாங்க, இவர்களுக்கான வாக்காளர்கள் பலர் நீக்கப்படுவார்கள், அந்த பயம், அதுதான் பண்றாங்க
கடந்த வருடம் அண்ணா பல்கலை விவகாரத்துல அந்த பாலியல் வன்கொடுமைன்றது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதன் தொடர்ச்சியாக இப்போது பார்த்தீங்கன்னா கோவை விமான அருகே சட்டக்கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. தமிழகம் எதை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டு இருக்கு சார்?
சார். இதுக்கு நடுவில் நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணா நகர்ல சிறுமி பாதிக்கப்ப பாலியல் வழக்கு சம்பந்தம் பண்ணப்பட்டது. அதே மாதிரி கார்ல வந்து திமுக கட்சி கொடி கட்டிக்கிட்டு நாலு பேர் ஒரு பெண்களை துரத்திய அந்த ஒரு சம்பவம், சரிங்களா? நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கு. இதுல வந்து ஒன்னு ரெண்டு இல்ல, கணக்கு இல்லாம கிடக்கு. அதாவது இந்த கொலை, இந்த போல பாலியல் வன்முறை, இது எல்லாமே தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு, அதிகமாயிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயம் புரியல, சட்டம் ஒழுங்கு நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒருத்தருடைய காணொலி பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு சீர்படுத்துறதுன்னா என்ன தெரியுமா, ஒரு சம்பவம் நடந்தவுடன் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதுதான் அப்படிங்கிறார். எப்படி தவறு நடக்காம இருக்கிறது தான் சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறது. நீங்க தவறு நடந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து அந்த குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் பாத்தீங்களா, நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துல, ரெண்டு நாள்ல, ஒரு வாரத்துல. அப்போ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது ஒரு ஆறு மாசம் முன்னாடி நினைக்கிறேன், மூணு நாள்ல கைது பண்ணிட்டோமே அந்த குற்றவாளிகளை, அதுதான் எங்கள் ஆட்சியின் சிறப்புன்றார். சார், தவறு நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது. சரி, இந்த ஒரு இடம், இந்த ஒரு கோவை சம்பவம் நீங்க பாத்தீங்கன்னாலே அது வந்து அவுட்டர்ல எங்கேயோ ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மெயினான இடம் தான், ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அந்த இடத்துலயே உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. சரி, இவ்வளவு நாள் அந்த மாதிரி ஒரு இடம் வந்து அங்க இருக்கு, அதுக்கு நடுவில் ஒரு மதுக்கூடம் வேற இருக்கு, ஒயின் ஷாப், அந்த பார் வேற யாரோ நடத்துறாங்க, அது போலீஸ் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் இத்தனை நாள் அந்த மதுக்கடை எடுக்கல? சரி, இதுலயே முன்னுக்கு பின் முரணா வருது. ஆஹ் அதிகாரிகள் சொல்றாங்க காலேஜ் எல்லாம் பின்னாடி அந்த காம்பவுண்ட் சுவருக்கு பின்பக்கம் ஏரியா இது, அந்த சைடு ஒரு காலேஜ், இந்த சைடு ஒரு காலேஜ்னு சொல்றாங்க. ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, அங்க காலேஜே கிடையாதுன்றாங்க. சரி, ஒரு பெரிய மதில் சுவரு, அதற்கு பின்னால் அந்த பெண் இருந்தாங்கன்றாரு, கார்ல ஆடைகள்லாம் இருந்ததுன்றாங்க. எப்படி இது கார்ல ஆடைகள் இருந்ததுன்னா இதை தாண்டி வச்சுட்டு போய் செவரேறி குச்சி போகும்போது அந்த ஆளுங்க தூக்கிட்டு போனாங்களா, இல்லை இவங்களா அங்க போகும்போது அங்க வந்தாங்களா? ஆனால் ஆனால் பெண்களும் கொஞ்சம் யோசிக்கணும் யோசிக்கணும். நிர்பயா வழக்கு பார்த்துருக்குறாங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு வழக்கு பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த பின்னாடி கூட அவர்களுக்கு இந்த மாதிரி போவது தவறு என்பது தெரியவில்லை. இன்னைக்கு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன போலாம், நமக்கு என்ன இருக்கு,